அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை இந்திலிளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை, அக்டோபர் 25, 2025. இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தி பின்னிரவு 3:49 வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் அனுஷம் காலை 7:52 வரை, பின்பு கேட்டை. நாமயோகம் சோபனம் இன்று நாள் முழுவதும். கரணம் பத்திரை பின்னிரவு 3:49 வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் அற. அமராதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். மாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:05. சூரிய அஸ்தமனம் மாலை 5:48. ராகு காலம் காலை 9:05 முதல் 10:35 வரை. யமகண்டம் மதியம் 1:35 முதல் 3:05 வரை. குளிய காலம் காலை 6:05 முதல் 7:35 முதல் வரை. சிராத்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் சுவாதி 1, சூரியன் சுவாதி 1, சந்திரன் அனுஷம் 4, செவ்வாய் விசாகம் 3, புதன் விசாகம் 4, குரு புனர்பூசம் 4, சுக்கிரன் அஸ்தம் 3, சனி பூரட்டாதி 4, ராகு பூரட்டாதி 1, கேது பூரம் 3, மாந்தி சுவாதி 4. லக்கினம் சூரியன் செவ்வாய் மாந்தி துலாம், சந்திரன் புதன் விருச்சகம், ராகு கும்பம், சனி மீனம், குரு கடகம், கேது சிம்மம், சுக்கிரன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.